வைரமா வேம்பா? ஆனந்தன்தான் வகுப்பில் முதல் மாணவன். அவனுடன் நட்பு கொள்ள வகுப்பில் உள்ள எல்லா மாணவர்களுமே விரும்பினர். ஆனால் ஆனந்தனிடம் அத்தனை நல்ல குணம் கிடையாது. அதனை யாருமே பெரிதுபடுத்துவதும் இல்லை. அவனுடன் நட்பு பாராட்டினால் நமக்கும் பெருமை என்றே நினைத்தனர். பாலு நன்றாக படிக்கும் மாணவன்தான். ஆனால் எல்லா நல்ல குணங்களும் வாய்த்தவனாக இருந்தான். அதனாலேயே குமாருக்கு அவனை மிகவும் பிடித்து போயிற்று. அதனை கிண்டல் செய்தான் கோபி. ஆனந்தன் மாதிரி நல்லா படிக்கிற மாணவர்கிட்ட பழகாமல் பாலு கிட்ட போய் பழகுற, உன்னோட ரசனையை என்னன்னு சொல்றது என்றான். அப்படி என்ன ஆனந்தன் பெரியவன் என்று கேட்டான் குமார். ஆனந்தன் வைரம் மாதிரி மதிப்புடையவன் என்றான் கோபி. ஆனால் பாலு வேம்பு மாதிரி என கூறினான். நீ என்ன சொல்ற கோபி? வைரம் விலை மதிப்புடையதாக இருந்தாலும் விஷத்தன்மை வாய்ந்தது. ஆனால் வேம்பு மலிவாகத்தான் கிடைக்கும். ஆனால் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதனால்தான் எனக்கு பாலுவை பிடிக்கும் என்றான். கோபியும் உண்மையை புரிந்து கொண்டு தலையாட்டினான். நீதி: மலிவு என்பதற்காக குறைத்து மதிப்பிடாதே. நன்றி.